வீட்டில் பணத்தை சேர விடாமல் தடுக்கும் tharithiram நிறைந்த 5 விஷயங்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டிற்கு நெகட்டிவ் திங்ஸை கொண்டு வரக்கூடிய இந்த 5 விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பணத்தை சேர்க்க முடியவில்லை என்ற ஏக்கம் நம்மில் பலருக்கும் உள்ளது. நம்மையும் அறியாமல் நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளினால் இத்தகைய பிரச்சனைகளை பலரும் சந்திக்க நேரிடுகிறது. எத்தகைய தவறுகளை நாம் தவிர்த்தால் இது போன்ற கஷ்டங்களை நம்மால் கடந்து வந்துவிட முடியும் என்றுதான் இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கவும் கூடவே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கவும் நாம் செய்ய வேண்டியவை இவை மட்டும்தான். முதலாவதாக, கிழிந்த அருந்துவிட்ட காலணிகளை அறவே பயன்படுத்தக்கூடாது. என்னதான் நாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட ஒருவர் மற்றவரின் காலணிகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அதே சமயம் நீங்கள் 1 அல்லது 2 முறை பயன்படுத்திய காலணிகளையும் யாருக்கும் தானமாக கொடுத்து விடாதீர்கள். பயன்படுத்தக்கூடிய காலணிகளை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவர்களை தூக்கி போட்டு விடுங்கள். இரவில் தூங்க செல்லும் முன் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய காலணிகள் அனைத்தையுமே அவற்றிற்கான இடத்தில் முறையாக இருக்கிறதா என்றும் கவனிக்க தவறாதீர்கள். நமது வீட்டு வாசலில் எப்பொழுதுமே சரி காலணிகள் அலங்கோலமாகவே இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை நாம் குழந்தைகளுக்கும் சிறு வயது முதலே கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, துடைப்பம். சிலர் இந்த துடைப்பத்தை தேய தேய பயன்படுத்துவர். துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். ஆக துடைப்பம் ஓரளவுக்கு தேய்ந்து விட்டாலே அதை தூக்கி போட்டுவிட்டு புதிதாக வேறு ஒன்றை வாங்கி பயன்படுத்துங்கள். நாம் பயன்படுத்தும் துடைப்பம் எப்பொழுதுமே சற்று மறைவான இடத்தில், அதிலும் யார் கண்ணிலும் படாதபடி வைக்க வேண்டும். மூன்றாவதாக, கடிகாரம். ஒவ்வொருவரும் தம் வீடுகளில் குறைந்தது 3 அல்லது 4 சுவர் கடிகாரங்களை மாட்டி வைத்திருப்பர். வரவேற்பு அறை, படுக்கையறை, சமையலறை என இப்படியாக எல்லா இடங்களிலுமே கடிகாரம் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கடிகாரங்கள் யாவும் எப்பொழுதுமே நல்ல நிலையில் உள்ளதா என்று கவனிக்க தவறக்கூடாது. அவை பேட்டரி தீர்ந்து விட்டாலோ அல்லது பழுதடைந்து விட்டாலோ அவற்றை உடனுக்குடன் சரி செய்து விட வேண்டும். சரி செய்ய முடியவில்லை என்றால் அவற்றை தூக்கி போட்டுவிட்டு புதிதாக வேறொன்றை வாங்கிவிடுங்கள்.
காரணம், ஓடாத கடிகாரங்கள் வீட்டில் இருக்குமாயின் அவை நமக்கு தரித்திரத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். இது கை கடிகாரங்களுக்கும் பொருந்தும். நான்காவதாக கிழிந்த மற்றும் பழைய துணிகள். இவை எதற்காவது யூஸ் ஆகும், அதாவது சமையல் அறையில் துடைக்க பயன்படுத்தலாம் என்று நினைத்து சேர்த்து வைக்கக்கூடாது. இவ்வாறு கிழிந்த மற்றும் பழைய துணிகளை வீட்டில் சேர்த்து வைத்தோம் என்றால் அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். கவனம். அதேபோல் பழைய கிழிந்த துணிகளை யாருக்கும் தானமாகவும் கொடுத்து விடாதீர்கள். இதுவும் நமக்கு துன்பத்தை மட்டுமே கொண்டு வரும். இறுதியாக வீட்டை ஒட்டடை அண்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாதம் ஒரு முறையாவது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தூசி தட்டி சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் தீபாவளி வந்தால் மட்டும்தான் வீட்டை சுத்தப்படுத்துவர். இது முற்றிலும் தவறு. நமது வீடும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் சரி, எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் நீங்கள் செய்யும் இது போன்ற சிறு சிறு விஷயங்கள் தான் அது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கையில் நான் மட்டும்தான் எப்பொழுதும் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று நினைப்பவர்கள் இது போன்ற சிறு சிறு விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்களும் பல மாற்றங்களை சந்திப்பீர்கள். வாழ்க்கையில் நான் மட்டும்தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்ற எண்ணத்தை விடுத்து இது போன்ற சிறு சிறு குறிப்புகளை பின்பற்றி வாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்க நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதுமே பிரார்த்தனை செய்கிறோம். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட நீங்கள் மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.